மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? TNPSC group four exam விரைவில் வந்து வரப்போகுது. அதாவது ஜூன் மாதத்தில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாம் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து தமிழ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னா வெண்பாவினுடைய அடி வரையறை, அதாவது வந்து எத்தனை அடி இருந்தது அப்படின்னா அந்த வெண்பாக்கு என்ன பெயர் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு சின்ன பகுதி தான், இருந்தாலும் இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போது இரண்டு அடி வெண்பா, அதாவது ஒரு செயல் வந்து இரண்டு அடி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா குறள் வெண்பா. இப்போ எடுத்துக்காட்டாக வந்து நம்ம திருக்குறள் எடுத்துக்கலாம். திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடி தான் வந்து இருக்குது அப்படின்னா ஒரு திருக்குறள் வந்து இரண்டு அடி மட்டும்தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து இரண்டு அடி இருந்த இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நாம் என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா குறள் வெண்பா அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே வந்து ஒரு செய்யுளில் வந்து மூன்று அடி வெண்பாவாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னா நேரிசை வெண்பா அல்லது வந்து இன்னிசை சிந்தியல் வெண்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு செய்யுளில் வந்து மூன்றடி வெண்பா மட்டும் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா நேரிசை வெண்பான்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இன்னிசை சிந்தியல் வெண்பா அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா நான்கடி வெண்பா. ஒரு செய்யுளில் வந்து வெறும் நான்கடி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான்கடி வெண்பா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அடுத்து வந்து ஒரு செய்யுள் வந்து நாலு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரை வந்து இருந்தது அப்படின்னா பற்றோடை வெண்பா. அதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா பற்றோடை வெண்பா. பெட் பற்றோடை வெண்பா எத்தனை அடி இருக்கும் அப்படின்னா நாலுல இருந்து பன்னெண்டு அடி வரை வந்து இருக்கும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா பதிமூன்று அடி முதல் அதற்கும் மேற்பட்ட அடிகள் வரை, அதாவது வந்து ஒரு செயல் வந்து பதிமூன்று அடியிலிருந்து அதுக்கு மேலேயும் இருந்துச்சு அப்படின்னா அந்த செயல் வந்து என்ன வெண்பா அப்படின்னா களி வெண்பா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதிலிருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறவங்க கூட நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. கேள்விகள் வந்து இப்படியும் கூட கேட்கலாம். களிவெண்பா வந்து எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னு வந்து கூட கேட்கலாம். பதிமூன்று அடி முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள். அதே மாதிரி பற்றோடை வெண்பா அப்படின்னா அது வந்து எத்தனை அடிகள் வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு கூட கேட்கலாம். அது வந்து நான்கு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும். அதே மாதிரி வந்து நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் எத்தனை அடி கொண்டிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நான்கு அடி வெண்பா. அதே மாதிரி நேரிசை அல்லது வந்து இன்னிசை சிந்தியல் வெண்பா இது வந்து எத்தனை அடி பெற்றிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மூன்று அடி வெண்பா. இரண்டு அடி வந்து இருக்கக்கூடியது குறள் வெண்பா. அதனால் வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா குறள் வெண்பா வந்து எத்தனை அடிகளை வந்து பெற்றிருக்கும் அப்படின்னு கூட கேட்கலாம். அது வந்து இரண்டு அடி. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. இதை வந்து நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.